இந்திய வரலாறுனாலே சிந்து சமவெளி நாகரிகம் தான் ஆரம்பம்னு பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம். ஆனா அந்த வரலாற்றையே மாத்தி எழுதுற அளவுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆம், அதுதான் நம்ம பண்டைய தமிழகம். கிமு 15,000 வருஷத்துக்கு முன்னாடியே மனிதர்கள் தொடர்ந்து வாழ்ந்த இடம். ரோம் நகரம் உருவாகிறதுக்கு முன்னாடியே கடல்ல கப்பல் விட்ட இனம், இரும்ப உலகத்துக்கே அறிமுகப்படுத்திய முன்னோடிகள். இன்னைக்கு வீடியோல வெறும் கல்லும் மண்ணும் இல்ல, இது தமிழர்களின் 15,000 வருட நாகரீகம் அப்படின்னு நிரூபிக்கிற 4 முக்கிய ஆதாரங்களை பார்க்க போறோம். வாங்க. பொதுவா ஒரு நாகரீகம்னா 2000 வருஷம் பழசுன்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழகம் தொல்லியல் ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, கிமு 15,000 வாக்குல இருந்தே இங்க மனிதர்கள் தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு வராங்க. கண்டினியூவஸ் ஹேபிடேஷன். அதாவது கற்காலம் முடியிற நேரத்துல இருந்தே தமிழ் பரப்புல ஆட்கள் இருந்திருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தா மயிலாடும்பாறை அகழ்வாராய்ச்சி முடிவுகள் ஒரு பெரிய ஷாக் கொடுத்துச்சு. அதாவது கிமு 3300லேயே தமிழர்களுக்கு இரும்பு பயன்படுத்த தெரிஞ்சிருக்கு. வட இந்தியாவுல இரும்பு பயன்பாடு வர்றதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல இரும்பு ஆயுதங்களும் விவசாய கருவிகளும் செய்திருக்காங்க. இதுதான் தமிழர்கள் தொழில்நுட்பத்துல எவ்வளவு அட்வான்ஸ்டா இருந்தாங்கங்கிறதுக்கு முதல் சாட்சி.
சரி, சும்மா காட்டுக்குள்ள வாழ்ந்தாங்களான்னு கேட்டா இல்ல, அவங்க உலகம் முழுக்க பிசினஸ் பண்ணிருக்காங்க. சங்க இலக்கியத்துல யவனர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அது யார குறிக்குது தெரியுமா? கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும். கேரளாவோட முசிறி, தமிழகத்தோட பூம்புகார், அரிக்கமேடு துறைமுகங்கள்ல இருந்து கப்பல்கள் ரோம் நகருக்கு போயிருக்கு. என்ன வித்தாங்க? மிளகு, முத்து, தந்தம் மற்றும் துணிகள். பதிலுக்கு என்ன வாங்குனாங்க? தங்கம். ரோமானிய பேரரசர் நீரோ ஒரு தடவை எங்க நாட்டு தங்கம் எல்லாம் தமிழகத்து மிளகுக்காக கரைஞ்சு போகுதேன்னு கவலைப்பட்டிருக்காருன்னா நம்ம ஆளுங்க வணிகத்துல எவ்ளோ கெத்து காட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ சமீபத்துல கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் keeladi. வைகை நதிக்கரையில கிடைச்ச இந்த நாகரிகம் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே, அதாவது 2200 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் நகர நாகரிகத்துல வாழ்ந்தாங்கன்னு நிரூபிச்சிருக்கு.
Fresh spices and fine pearls, best quality. How much for the pearls? 10 coins for 5. Here are your coins. Thank you.
எழுத்தறிவு. அங்க கிடைச்ச பானை ஓடுகள்ல ஆதன், குவிரன்னு சாதாரண மக்களோட பெயர்கள் இருக்கு. அதாவது அந்த காலத்துல சாதாரண மக்களும் படிச்சிருக்காங்க. நகர அமைப்பு, சுடுமண் குழாய்கள், செங்கல் வீடுகள், இது எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இணையானது. வரலாறு வடக்கிலிருந்து தொடங்கல, அது தெற்கிலிருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு keeladi உரக்கச் சொல்லுது.
இப்படி இரும்பு காலம் தொடங்கி சங்க இலக்கியம் வழியா கடல் கடந்து வணிகம் செய்து keeladi வரைக்கும் நீண்டு நிக்கிற இந்த வரலாறு வெறும் கதை இல்ல, இது நம்ம அடையாளம். பண்டைய தமிழகம் ஒரு துடிப்பான பிராந்தியம் மட்டும் இல்ல, அது இந்திய நாகரிகத்தோட தொட்டில்.
இனிமே யாராவது உங்க வரலாறு என்னன்னு கேட்டா தலை நிமிர்ந்து சொல்லுங்க, நாங்க 15,000 வருஷமா இந்த மண்ணுல வேரூன்றி இருக்கோம்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம வரலாற்றை எல்லாரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.